வணக்கம். ANAIAPPAN திருமந்திரம் சேனலில் என்னை கவர்ந்த திரை இசை பாடல் பகுதியில் இன்னைக்கு ஒரு அத் தத்துவ பாடலை பார்க்க இருக்கிறோம். அற்புதமான பாடல். இந்த பாடல் பிறந்த விதத்தை சொல்ல வேண்டுமென்றால், ஒரு சமயம் கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டுவிட்டது. அதற்காக தன்னுடைய சகோதர வழி உறவினர்கள், நண்பர்கள் அனைவரிடமும் சென்று தன்னுடைய நிலையை சொல்லி பொருளாதார உதவிமாறு கேட்டிருக்கிறார். யாருமே குறித்த காலத்தில் செவிசாய்க்கவில்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பழனி என்ற திரைப்படம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் நூற்றி ஓராவது திரைப்படம். அதிலில் தம்பிகளை வளர்த்து ஆளாக்குகின்ற அண்ணன் வளர்ந்து ஆளானதும் ஒவ்வொருவரும் அவர்கள் வேலையை பார்த்து அண்ணனை தனியாக விட்டு போவது மாதிரி ஒரு காட்சி. இந்த காட்சிக்கு பாடலை எழுதுங்கள் என்று கண்ணதாசனிடம் அந்த படத்தினுடைய இயக்குனர் சொல்லவும், தன்னுடைய வீட்டு மொட்டை மாடியிலேயே இருந்து கொண்டு இந்த பாடலை எழுதியிருக்கிறார். இந்த பாடல் அவருடைய வாழ்வை ஒட்டிய சம்பவத்தை பிரதிபலிக்கிறதாக இருந்ததால் அவ்வளவு அழகாக வந்துள்ளது. இது சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் அனைத்துமே அற்புதம். எந்த காலத்திலும் நிலைத்து நிற்கக்கூடிய கருத்துக்கள் அந்த பாடல். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா? பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா? அவை எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா? சோறு போட்டவன் யாரடா? வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வளர்ந்த வில்லையே தாயடா.
மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா. கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா, மதித்து வந்தவர் யாரடா. பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் பந்த பாசமே ஏனடா, பதைக்கும் நெஞ்சினை வதைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா, அண்ணன் தம்பிகள் தானடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. இதுதான் அந்த பாடல். பாடலினுடைய வரியை பாருங்கள். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. நம்மிடம் பணம் தாராளமாக புரளும் பொழுது உற்றார் உறவினர்களும் நண்பர்களும் நம்மை இல்லம் தேடி வருவார்கள். அண்ணன் தம்பிகள் எல்லாம் உறவு முறை கொண்டாடி கொண்டு வருவார்கள். ஆனால் அந்த காசு இல்லாமல் போய்விட்டால், செல்வம் செல்வோம் என்று சென்று விட்டால் அவர்களுடைய வருகை குறைந்துவிடும். புடவை கிழிந்திற்று போயிற்று வாழ்க்கை. அடையப்பட்டார்களும் அன்பிலர் ஆயினர். கொடையில்லை கோலில்லை கொண்டாட்டமும் இல்லை, நடையில்லை நாட்டில் இயங்குகின்றார்களே என்கிறது திருமந்திரம். இந்த திருமந்திரத்தை அவர் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனுடைய சாராம்சம் அப்படியே இருக்கு. புடவை கிழிந்திற்று போயிற்று வாழ்க்கை. மாத்துறதுக்கு வேற புடவை இல்லாதனால ஒரே ஒரு புடவையும் வேஷ்டியும் கட்டிட்டு இருக்கிறதுனால அது கிழிந்து போயிடுச்சு, வாழ்க்கையே போயிடுச்சு. அடையப்பட்டார்களும் அன்பிலராயினர். நமக்கு நெருக்கமானவங்க எல்லாருமே அன்பில்லாமல் போயிட்டாங்க. கொடையில்லை கோல் இல்லை கொண்டாட்டமும் இல்லை. நம்மள்கிட்ட பணம் இல்லாதனால வாங்க வர்றவங்க யாருமே இல்லை, அதனால கொடை இல்லை. நல்ல நாள் திங்க நாள் எதுவுமே கிடையாது. அமாவாசை பௌர்ணமி விரதம் கிடையாது. தீபாவளி பொங்கல் பண்டிகை கிடையாது. கொடை இல்லை கோல் இல்லை கொண்டாட்டமும் இல்லை. நடையில்லை நாட்டில் இயங்குகின்றார்களே. நடைப்பிணமாகத்தான் அவங்க இயங்க வேண்டியிருக்கிறது, பொருள் இல்லாதவர்கள். அப்போ அந்த பொருள் இல்லாதவங்க வீட்டில் அவசரமான உலகத்தில் யாரும் வரமாட்டார்கள் என்பதை இந்த திருமந்திரத்தை படித்திருந்ததால் கண்ணதாசன் அந்த பல்லவியாக வைத்திருக்கிறார். அதன் பின்னர் எழுதுகிறார் பாருங்கள். பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்த பின் சோறு போட்டவன் யாரடா, சோறு போட்டவன் யாரடா. இந்த மண்ணுலகத்தில் நாம் பிறப்பதும் அவன் அருளாலே, நாம் ஒருவரை கைப்பிடிப்பதும் அவன் அருளாலே, நாம் பிள்ளைகளை பெற்றெடுப்பதும் அவன் அருளாலே. அவன் அருளால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. அவனே அனைவருக்கும் அமுது ஊட்டுகிறான், அனைவரையும் அவனே கவனித்துக் கொள்கிறான். நம்மளுடைய வினைப்பயனுக்கு தகுந்தபடிதான் வாழ்க்கை செல்லும் என்பதை இதை வைத்து சொல்கிறார். கோழி குஞ்சு பொரிச்ச உடனே அதுக்கு யார் யார் சோறு போடுறா? அந்த இறைவன் தானே சோறு போடுறான். அதே மாதிரி நீங்களும் பிள்ளைகள், அண்ணன் தம்பிகள், பிள்ளைகள் என்று பாசத்தில் உழல வேண்டாம். அவரவர்கள் வாழ்க்கையை அவரவர்கள் தேடிக்கொள்வார்கள். எதை போல தேடிக்கொள்வார்கள்? வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா. கோழி குஞ்சு பொரிக்குது, குஞ்சுகளை அடை காப்பது போல தன்னுடைய ரெக்கையை வச்சு பாதுகாப்பாக வச்சு வளர்க்குது. அது நாளொரு மேனியும் பொழுதுருமா வந்து அதுக்கு ரெக்கை முளைச்ச உடனே அது பாட்டுக்கு தாயை விட்டுட்டு போயிடுது. அந்த தாய் வருந்தி கொண்டு இருக்கிறதா? ஏன் மனிதன் மட்டும் நீ என் பிள்ளைகள் என்னை விட்டு போய்விட்டார்கள், என் உடன் பிறந்தவர்கள் என்னை விட்டு போய்விட்டார்கள் என்று வருந்தி கொண்டு மனநோய்க்கு ஆளாகிறீர்கள்? அனித மனித ஜாதியிலேயே இந்த ம இந்த மனநோய் இருக்கிறது. ஆனால் பறவைகள் விலங்குகளிடத்தில் இது இல்லை அப்படின்னு சொல்றார். வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. அதுக்கு பிறகு பாருங்க, நம்ம செல்வந்தராக இருக்கும் பொழுது பல்வேறு காரணங்களை சொல்லிக்கொண்டு அண்ணன் தம்பிகள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், சுற்றத்தார்கள் எல்லோரும் வருவார்கள். திருமண பத்திரிகையை கொண்டு வந்து வருவார்கள், காதணி விழா பத்திரிகையை கொண்டு வருவார்கள், கிரகப்பிரவேசம் பத்திரிகையை கொண்டு வருவார்கள். அதான் வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா, மதித்து வந்தவர் யாரடா. நம் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட வெறுக்கும் என்பது மாதிரி நாம் வறுமையில் இருக்கும் பொழுது நம்ம யாருமே தேடி வரமாட்டார்கள் அப்படின்னு இந்த பாட்டில் அழகா சொல்றார். வாழும் நாளிலே கூட்டங்கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா, மதித்து வந்தவர் யாரடா. பணத்தின் மீதுதான் பக்தி என்றபின் பந்த பாசமே ஏனடா, பதைக்கும் நெஞ்சினை வதைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா, அண்ணன் தம்பிகள் தானடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. ஒரு அற்புதமான பாயிண்ட் சொல்றாரு. பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா. நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய், அதை பார்த்து ஒருவன் கைதூக்கி விடுகிறானே என்றால் அவன்தான் உண்மையான அண்ணன் தம்பி. உடுக்கை இழந்தவன் கைபோலே அங்கு இடுக்கண் களைவதாம் நட்பு என்று யார் வருகிறார்களோ அவர்களே அண்ணன் தம்பிகள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இப்படி பல சம்பவங்கள் நிறைந்திருக்கலாம். ஆக நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள் தான் அண்ணன் தம்பி என்று இல்லை, அவசரத்திற்கு உதவி செய்பவர்கள் அனைவருமே அண்ணன் தம்பிகள் தான் என்று பொருள்படுமாறு இந்த பாடலை இயற்றி தந்திருக்கிறார். அற்புதமான பாடல், கேட்டு பாருங்கள், அனைவருக்கும் பிடிக்கும். மற்றும் ஒரு என்னை கவர்ந்த திரை இசை பாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.